எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமலவர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். வன்னியர் சமூகத்துடைய 40 ஆண்டு கால மிகப்பெரிய கோரிக்கை வன்னியர்களுக்கான உள் இடஒதுக்கீடு. வன்னியர் சமூகம் பல்வேறு நிலைகள்ல ரொம்ப பின்தங்கி இருக்கிறதுனால 1987கள்ல வன்னியர் சங்கத்துடைய மிகப்பெரிய போராட்டத்தின் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கோரிக்கை கோரி வந்து பார்த்தீங்கன்னா 21 உயிர்கள் வந்து இங்க கொடுக்கப்பட்டது. அந்த 21 உயிர்களால தான் 108 சமூகங்கள் வந்து இன்னைக்கு எம்பிசி அப்படின்ற அந்த ரிசர்வேஷனை பயன்படுத்திட்டு இருக்கு. அப்படியாப்பட்ட ரிசர்வேஷன்லையும் வன்னியர் சமூகம் இன்னைக்கு வரைக்கும் எந்த பலனையுமே அடையலை அப்படின்னு சொல்லிட்டு தான் கடந்த அதிமுக ஆட்சியில வந்து வன்னியர்களுக்கான 10.5% அறிவிக்கப்பட்டு ஒரு 6 மாத காலம் வந்து இருந்தது. அதற்கு பிற்பாடு திமுக ஆட்சிக்கு வந்த உடனே ஒரு 3 மாசத்துல வந்து வன்னியர் சமூகத்துக்கான 10.5% இடஒதுக்கீடு செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் வந்து பாத்தீங்கன்னா நிராகரிச்சிச்சு. அந்த நிராகரிப்புக்கு பின்னாடி வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் தமிழக அரசு வன்னியர்களுக்கு குரலி வித்த காட்ட போகி அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெறல. ஏன்னா அங்க டேட்டாவை கொடுக்கல. டேட்டாவை கொடுத்திருந்தா வன்னியர்களுக்கான 10.5% அப்பவே வந்து பாத்தீங்கன்னா அங்க சரியான முறையில தீர்ப்பா வந்திருக்கும். ஆனா சரியான போதிய தரவுகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் வந்து நிராகரிச்சு தரவுகள் நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா அந்த சமூகத்துக்கான இடஒதுக்கீடு கொடுக்கலாம் அப்படின்னு அப்பொழுதுமே வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து உத்தரவு பிறப்பிச்சிருச்சு. ஆனா அதற்கு பிற்பாடு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை கிட்ட வந்து அவங்க டேட்டா கொடுத்துட்டாங்கன்னா வன்னியர்களுக்கான 10.5% கண்டிப்பா நிறைவேற்றிடும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் 3 ஆண்டுகளுக்கு மேலாக வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு தூரம் அவர்களுடைய தலையில மொளக்காவை அரைக்க முடியுமோ அவ்வளவு தூரம் மொளக்கா அரைச்சிட்டு இருக்கிறது திமுகவுடைய அரசியல். அந்த அரசியலை தான் ஒவ்வொரு முறையும் வந்து மருத்துவர் ஐயா அவர்கள் வன்னியர்களுக்கான 10.5% கோரிக்கையில கடிதமா எழுதி அறிக்கையை விட்டு ஒரு முறை நேர்ல சந்திச்சாரு. பல முறை வந்து பாமகவுடைய எம்எல்ஏக்கள் நேரடியா வந்து முதல்வரை சந்திச்சு பேசினாங்க. ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பல முறை வந்து நேரடியா சந்திச்சிருக்கிறாரு. பல மேடைகள்ல வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கான 10.5% பற்றி பேசியிருக்கிறாங்க. பல ஊடகத்துல வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இப்படி எவ்வளவு தூரம் திமுகவுக்கு வன்னியர்களுடைய இந்த 10.5% ஞாபகப்படுத்த முடியுமோ அவ்வளவு தூரம் ஞாபகப்படுத்திக்கிட்டே இருந்தும் இன்னைக்கு வரைக்கும் வன்னியர்களுக்கு பட்ட நாமத்தையும் தலையில மிளகாவையும் மட்டும்தான் வந்து திமுக அரைச்சிட்டு இருக்கு. அப்படி வன்னியர்களை ஏதோ ஒரு இடத்துல நம்ம ஏமாத்தியே தீரணும் அப்படின்னு முடிவு பண்ண திமுக அவங்க எடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம்தான் வன்னியர் சமூகத்துடைய 1987கள்ல 21 உயிர்கள் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கப்பட்டது. அந்த 21 உயிர்களுக்கான விழுப்புரத்துல மணிமண்டபத்தை நாங்க கட்ட போறோம், அந்த தியாகிகளை நாங்க மதிக்க போறோம் அப்படின்ற ஒரு கம்பி கட்டுற கதையை வன்னியர் சமூகத்துக்கிட்ட விதைச்சது. அந்த விதைப்பு தான் வருகின்ற 29ஆம் தேதி மணிமண்டபம் திறப்பு விழாவை வந்து தமிழக அரசு முடிவும் பண்ணிருக்கு. அதுல மு.க. ஸ்டாலின் அவர்கள் கலந்துக்கிற ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அந்த விஷயத்துக்காகத்தான் மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு எச்சரிக்கை கடிதத்தை நேற்று எழுதி அனுப்பியிருக்கிறார். அதுல என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, நீங்க மணிமண்டபத்தை திறக்கிறதெல்லாம் வந்து சந்தோஷம்தான், சரியான விஷயம்தான். ஆனா அந்த உயிர்கள் எந்த நோக்கத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா அவங்க இன்னுயிரை வந்து பாத்தீங்கன்னா கொடுத்தாங்க, அந்த நோக்கத்தை நீங்க நிறைவேற்றியே தீரணும். அந்த நோக்கம் என்பது வன்னியர்களுக்கான தனி உள் இடஒதுக்கீடு. அந்த நோக்கத்தை கண்டிப்பா வருகின்ற 29ஆம் தேதி மு.க. ஸ்டாலின் அவர்களே நீங்க வன்னியர்களுக்கான 10.5% அறிவிச்சு கண்டிப்பா நீங்க அப்புறமா டிசம்பர்ல வரப்போற சட்டப்பேரவை அந்த கூட்டத்தொடர்ல கண்டிப்பா வன்னியர்களுக்கான இந்த ஜியோவை பாஸ் பண்ணியே தீரணும் அப்படின்ற ஒரு பெரும் அறிக்கையை வந்து மீண்டும் ஒரு முறை மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து ஞாபகப்படுத்தி ஸ்டாலினுக்கு எழுதியிருக்கிறார். வருகின்ற 29ஆம் தேதி தான் தெரியும். வன்னியர்களுடைய 21 தியாகிகளை மதிக்கிறீங்க, 21 தியாகிகளுக்கு நீங்க வந்து மணிமண்டபம் கட்டுறதெல்லாம் சரிதான். அவங்க எந்த நோக்கத்துக்காக இறந்தாங்க, எந்த நோக்கத்துக்காக அவங்க உயிர்களை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாங்க, அந்த நோக்கத்தையே நிறைவேற்றாம அவர்களுக்கு மணிமண்டபம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டிட்டு திமுக வன்னியர்களுடைய ஓட்டுக்களை வந்து பார்த்தீங்கன்னா கவருவதற்கான எல்லா குரலி வித்தையும் வன்னியர்களுடைய தலையில வந்து பார்த்தீங்கன்னா மிளகா அரைச்சும் பட்ட நாமத்தை வந்து பார்த்தீங்கன்னா போட்டும் வன்னியர்களை ஏமாத்தலாம் அப்படின்னு முடிவெடுத்திருக்கு. அந்த ஏமாற்று வேலையை ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் கிட்ட செய்ய வேண்டாம். வன்னியர்களுக்கு கண்டிப்பா இந்த சூழல்ல நீங்க 10.5% அறிவிச்சே தீரணும் அப்படின்னு மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார். இன்னும் சொல்ல போனா ஐயா அவர்கள் வந்து அறிக்கையில எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. அவரு வன்னியர்களுடைய 10.5% வந்து பார்த்தீங்கன்னா நிராகரிக்கப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் 970 நாட்கள் ஆயிடுச்சு. அந்த 970 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா திமுக வன்னியர்களுக்கு 10.5% கொடுக்க போறோம் கொடுக்க போறோம்னு ஏமாத்திக்கிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா தெரியுறீங்க. வன்னியர்களுடைய 10.5% உச்ச நீதிமன்றம் டேட்டாவை நீங்க கொடுத்து அவர்களுக்கான 10.5% கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொடுத்து கூட அதற்கு பிற்பாடு உடனே நீங்க ஒரு விஷயத்தை அறிவிச்சீங்க. பிற்படுத்தப்பட்ட நலத்துறை கிட்ட நாங்க 3 மாசத்துல டேட்டா வாங்க போறோம்னு சொன்னீங்க. அந்த டேட்டாவை வாங்குனீங்களா? 23 மாதங்கள் ஆகுது. இந்த 23 மாசமா வந்து பாத்தீங்கன்னா நீங்க டேட்டாவை வாங்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு நேருக்கு நேரா வந்து பாத்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறார். அது மட்டும் கிடையாது, நான் ஒரு முறை வந்து பாத்தீங்கன்னா உங்களை சந்திச்சேன். 4-5 முறை வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து சந்திச்சிருக்கிறாங்க.
இப்படி நாங்க எல்லாமே சந்திச்சும் கூட எங்களுக்கான 10.5% இன்னைக்கு வரைக்கும் ஸ்டாலின் அரசு அறிவிக்கல அப்படின்னா இதை ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு மீண்டும் ஒரு முறை வந்து ஐயா அவர்கள் வந்து இந்த சமூகத்துக்காக அவ்வளவு தூரம் வந்து பாடுபட்டு ஒரு அறிக்கையை கொடுத்திருக்கிறாரு. உண்மையாகவே வருகின்ற 29ஆம் தேதி மணிமண்டப திறப்பு விழா விழுப்புரம் நடைபெற்றால் வன்னியர்களுக்கான 10.5% கண்டிப்பாக அறிவித்தே தீரணும் அப்படின்ற ஒரு பெரும் கோரிக்கையை வந்து பாத்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் வச்சிருக்கிறாரு. அந்த கோரிக்கைக்கான பலமா நாம எல்லாருமே சமூக வலைதளங்கள்ல இந்த விஷயங்களை எடுத்துட்டு போய் மக்கள் கிட்ட சேர்க்கணும். நம்ம மக்களுக்கு விழிப்புணர்வா எடுத்துட்டு போய் இப்படி சொல்லணும். ஒவ்வொருத்தரும் வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளத்துல இதை பற்றி வந்து இன்று நாளை அப்புறம் மணிமண்டபம் திறப்பு விழா வரைக்குமே இதை பற்றிய வந்து பாத்தீங்கன்னா பேச்சுக்களும் இதை பற்றிய எழுத்துக்களும் இதை பற்றிய வந்து பாத்தீங்கன்னா பதிவுகளும் இதை பற்றிய காணொளிகளும் தொடர்ச்சியா நம்ம மக்கள் கிட்ட எடுத்துட்டு போய் சேர்த்துக்கிட்டே தீரணும். ஏன்னா இந்த சமூகத்துடைய 40 ஆண்டு கால கோரிக்கை, 37 வருஷமா ஏமாத்துனது போதும், புரியுதுங்களா? இனிமேலும் ஏமாற்ற வேண்டாம் அப்படின்றதுதான் மருத்துவர் ஐயா அவர்களுடைய மிகப்பெரிய கோரிக்கை. அந்த கோரிக்கையை நாமும் வந்து ஒவ்வொருத்தரும் சமூக வலைதளத்துல நம்ம மக்கள் மத்தியில பேசணும், விழிப்புணர்வா எடுத்துட்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு அன்போட வந்து விமல்வர்மன் சொல்லிக்க விரும்புறேன். வன்னியர்களுடைய 10.5% கிடைக்கப்பெற்றால் இன்னைக்கு இருந்திருந்தா பல வன்னியர் பிள்ளைகளுடைய வாழ்வாதாரம் வந்து பாத்தீங்கன்னா கல்வியில சிறந்து விளங்கியிருக்கும். அது மட்டும் கிடையாது, நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா குரூப் 2, குரூப் 4 இந்த எக்ஸாம்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பணியிடங்களுக்கு போயிருப்பாங்க. வன்னியர்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா தரம் மாறி இருக்கும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப்ஸ் ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாருமே வந்து அந்த 10.5% இருந்திருந்தா இன்னைக்கு அவங்களுடைய வாழ்வுல வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ஒளிவிளக்கு பெறப்பட்டிருக்கும். இப்படி எல்லா விஷயத்தையுமே திமுக நம்ம கிட்ட இருந்து பறிச்சிருக்கு. பறிச்சு வன்னியர்களுக்கு செய்ய போறோம் செய்ய போறோம்னு 3 வருஷமா வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களை ஏமாத்திட்டு இருக்கு. அந்த ஏமாற்றத்துல இனிமேலும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் நம்பி ஏமாற வேண்டான்றதுதான் பலமுறை நான் சொல்லியிருக்கேன். இம்முறையும் வந்து வன்னியர்களுக்கு சொல்லிக்க விரும்புறேன். நாம மட்டும் சொல்லல, ஐயா அவர்கள் வந்து பல முறை சொல்லியிருக்கிறாரு, சின்னையா அவர்கள் பல முறை சொல்லியிருக்கிறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சியோடைய பொறுப்பாளர்கள் பல முறை வந்து பாத்தீங்கன்னா மேடைகள்ல பேசியிருக்காங்க. எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துக்கு விழிப்புணர்வை கொடுக்க முடியுமோ அவ்வளவு தூரம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா இந்த சமூகத்துக்கு தான் அந்த விழிப்புணர்வை சரியான முறையில் எடுத்துக்கணும் அப்படின்ற எந்த ஒரு எண்ணமும் இல்லாம நம்ம அப்படியே வந்து பாத்தீங்கன்னா அதை எல்லாத்தையுமே தூக்கி தூர போட்டுட்டு வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கோம். முடிந்த அளவுக்கு அடுத்த தலைமுறையுடைய கல்வி வேலை வாய்ப்பை நம்ம சரியான முறையில உறுதி செய்யணும் அப்படின்னா வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீடு அப்படின்றது மிகப்பெரிய தேவை. கண்டிப்பா இடஒதுக்கீடு விஷயத்துல வன்னியர்கள் ஒவ்வொருத்தருக்கும் வந்து பாத்தீங்கன்னா விழிப்புணர்வு மிக மிக தேவை இருக்கு அப்படின்றத மறந்துட வேண்டாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலங்கொண்டு. அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.